வணக்கம். இந்த வீடியோ மூலியமாக உங்களை திரும்பவும் சந்திக்கையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து அந்த ப்ளவுஸில் டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டை வந்து எப்படி பிசுறு இல்லாமல் நம்ம பிடிக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்களும் கற்றுக்கிட்ட இஷ்டப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க எப்படி டாட் பிடிக்கிறதுங்களை பார்க்கலாம். வாங்க இதை தைக்கலாம் அப்படின்னு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து கப்பு வந்து டாட் பிடிக்கும்ல, நாங்கள் வந்து எல்லாத்துக்குமே இப்படி தான் பிடிக்கும். நாலு ரெண்டு ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த நடுவரில் வச்சு இதில் ஒன்று எடுத்துகிட்டு இதில் மூணு, இது நாலு. சரிங்களா? அப்படி கணக்கு வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து பிசுறு இல்லாமல் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத என்ன பாருங்கள். இப்போ இதை அப்படி வச்சுட்டு இது நல்ல பக்கம், சரிங்களா? நல்ல பக்கம் கீழே இருக்கட்டு. இது நம்ம லைனிங் கிளாத்து மேலே போட்டுக்கிட வேண்டியது பண்ணிடுச்சு. இப்போ இந்த இருக்குல்ல நடுவில் ஒன்று போடுதோம்ல, இதை என்ன பண்ணுங்கள், அப்படியே இதை
தெரியல
முக்கில் கடைசி அப்படி வந்து அப்படியே என்ன பண்ணுங்கள், ஊசியை உள்ளே வச்சுட்டு திருப்பி என்ன செய்யுங்க, ரிவர்ஸில் அதே போல் வரணும். சரியா? இந்த சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம முதல்ல இது இதை ரெண்டையும் இப்படி எடுத்துக்கிடுங்க. சரிங்களா? இப்படி வந்துச்சா? இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை இப்படி நாலாக மடிச்சிருங்க. சரியா? இது தனியாக இப்படி வரணும், இது ஒன்று இப்படி போயிடணும்.
Okay ma'am. காயத்ரி.
சரியா?
ம்.
கரெக்டாக வந்துடுச்சு. சரியா? இப்போ ரெண்டையும் வச்சுட்டு நடுவில் ஒரு தையல் போட்டு ரிட்டன் திருப்பி வந்தோம். சரிங்களா? திருப்பி வந்துட்டு இங்கே இருங்க, இந்த லைனிங் கிளாத்தை இப்படி எடுத்துருங்க. இதில் ஒரு துணி இருக்குல்ல, இதை இப்படி பின்னாடி கொண்டு வந்துடுங்க. பின்னாடி கொண்டு வந்து மடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பாட்டு லைனிங் துணி ஒன்று, இது ரெண்டு கீழே இருக்கும். இப்போ இதில் இருந்து இப்படி கிராஸாக ஒரு அடி. புரிஞ்சா?
ஓகே மேம்.
இப்போ நீங்கள் குடிஞ்சிட்டு இப்படி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருங்க, இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடும் பிசுறு இல்லை, இந்த சைடும் பிசுறு இல்லை.
ஓகே மேம்.
புரியுதா? இப்போ அதே போல் வாங்க, இந்த நடு இந்த பட்டி இருக்கும்ல, பட்டி பீஸுக்கு நேராக உள்ளதில் நம்ம இப்போ தைக்கும். இது என்ன பண்ணணும்னா லேசாக அப்படி வச்சுட்டு, சரிங்களா, அப்படியே ஊசி என்ன செய்யணும், உள்ளே குத்திச்சு அதுக்கப்புறம் இப்படி திருப்பணும். இப்படி திருப்பி திருப்பி என்ன பாருங்க ரிவர்ஸில். சரியா? இப்போ இதை நம்ம நூலை இப்படி கட் பண்ணி எடுத்துருக்கோம். எடுத்துட்டு இப்போ அதே போல் என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே இருங்க, இதை இப்படி திருப்பிச்சு இதுவும் அதே போல் தான். புரியுதா? இது ரெண்டு தனியாக வரணும், இந்த ரெண்டு தனியாக வரணும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், லேசாக ஆ ஏற்கனவே நம்ம டாட் பிடிப்போம்ல, அதே போல் என்ன செஞ்சிடலாம், பிடிச்சிடலாம்.
ஒரு தையல். ம்.
இப்போ நீங்கள் இப்படி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா பிசுறெல்லாம் வந்துட்டா, இந்த சைடு வந்துட்டா,
வந்துடுச்சு மேம். ம்.
ஆ
வந்துடுச்சு மேம்.
ஓகேவா? இப்போ இனி வந்து ஆம்கோல் பக்கத்தில் ஒரு லைன் வரும்ல, டாட் பிடிக்கணும்ல, அது இந்த இந்த இருக்கு.
Okay ma'am. ம். ஆமாம் மேம்.
ஏற்கனவே நான் வந்து அதில் வந்து ஒரு டாட்டு பண்ணி வச்சுருக்கேன். சரியா? ஃபுல்லாக வருதுல அடிக்கீங்க தானே.
Okay ma'am.
இப்போ இது என்ன பண்ணணும்னா அதே போல் இதுலேயும் ஒரு அடி அந்த என்ட்ரு பண்ணதுக்கு வர நாலு இன்ச்சு இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை என்ன செய்யலாம், டேர்ன் பண்ணிவிட்டு அதே என்ன செய்யலாம், ரிவர்ஸில் வச்சிட்டோமா.
ம்.
இப்போ ரெண்டாவது என்ன பண்ணணும், அதே போல்
இந்த ரெண்டையும் திருப்பி அது ரெண்டையும் பிடிச்சிட்டு ஒரே பக்கமாக வச்சு மேலே ஒரு தையல் போடணும் மேம்.
ஆமாம் ஆ தையல் போடலாம். அதே போல் நம்ம நார்மலாக தைப்போம் பார்த்தீங்களா, இந்த தனியாக வந்துடணும், இது சைடு தனியாக ரெண்டாக வந்துடணும்.
நார்மலாக நம்ம எப்பயும் பிடிக்கிற மாதிரி. ஆ, இது தனியாக வரும்.
ரெண்டையும் சேர்த்து வச்சிட வேண்டியதான்.
ஓகே மேம்.
சேர்த்து வச்சு என்ன செய்யுங்க, லைனிங்லேயே தைச்சிருங்க. சரியா?
Okay ma'am.
இதில் பார்த்துக்கிடணும், எது வரை கடைசி எண்டோ அது வரை என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு வந்து ஆ அவ்வளோதான். இப்போ நீங்கள் இப்போ விரித்து பார்த்தீங்க அப்படின்னா சரியா வந்துட்டா கப்பு
ம் வந்துடுச்சு மேம்.
இங்கே வந்துட்டு இங்கே என்ன செய்யுது, பிசுறு இல்லாமல் வந்துச்சு.
உள்ளேயும் பிசுறு இல்லை மேம்.
ஆமாம், பிசுறு இல்லாமல் வந்துச்சு. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா இது என்ன செய்யலாம், கொஞ்சம் நறுக்கி எடுக்கலாம்.
நறுக்கி விட்டுறலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் பின்னாடி வந்து இதை தைக்கும்போது என்ன செய்யலாம், அடித்து வச்சிடலாம்.
அப்படியே சேர்த்து தைச்சிக்கலாம்.
இப்போ வரும். இப்போ சுற்றி என்ன செய்யலாம், ஒரு அடி ரஃப் அடிச்சுக்கிடலாம். ம் இது உங்களுக்கு கட் பண்ணி தூரம் எடுக்கணும்னா எடுத்துக்கிடலாம். கட் பண்ணுன்னா இங்கே இருங்க, அந்த நம்ம அந்த டாட் அடிச்சிருக்கோம்ல அதை அப்படியே என்ன செஞ்சிடலாம், கட் பண்ணி கொஞ்சம் எடுத்துட்டேன்னா உள்ளுக்கு வந்து மொத்த மொத்தம்னு இருக்காது.
ஆமாம் மேம். கட் பண்ணி எடுத்துடலாம். Okay ma'am.
சரிங்களா? இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படி வச்சு கூட நீங்கள் அடிக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து லைனிங் கிளாத்துனால இது என்ன செய்யணும், ரஃப்பாக ஒரு அடி அடிக்கும். ம் இப்போ அவ்வளோதான். இப்படி நீங்கள் வந்து ஃபுல்லாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிசரெல்லாம் என்ன செய்யலாம், அழகாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கீழே நீங்கள் இப்போ பட்டி வச்சுருந்தேன், பட்டி வச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்கும்.
நறுக்கி
இப்போ நான் பட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுதேன். ஏன்னா ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நல்லா அழகாக டாட் பிடிச்சிட்டோம், எந்த பிசுறும் இல்லாமல். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன டவுட்டுனாலும் எப்போனாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுதேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Okay, bye.